ஆனால் saattai duraimurugan சார்பாக நான் வந்து இந்த ஃபெலிக்ஸை ஒரு கேள்வி கேட்குறேன். அவன் வந்து Vijay அப்படிங்கிற வந்து இழுத்த கசையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இழுத்த கசையா அப்படின்னு சொல்லி அதே வார்த்தையை இழுத்த கசையான்னு சொல்லி அந்த ஃபெலிக்ஸுடைய மகளை பார்த்து நான் கேட்டால் இவர் விட்டுருவாரா? இழுத்த கசையா இழுத்த கசையான்னு Vijay தான் சொல்ல சொன்னால், பார்க்குற பொண்ணை பார்த்து Vijay தான் சொல்ல சொன்னால், இழுத்த கசையா இழுத்த கசையான்னு சொன்னால் FELIX வந்து விட்டுருவாரா? அது வந்து அதான்டா நாகரிகம் இல்லை, அது அதான்டா கேவலமானது, கேவலத்தோட உச்சம். அந்த மாதிரி நடித்த ஒரு நடிகனை நீ தலைவனாக ஏற்றுக்கிட்டு. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கேளுங்க.
என்னடா ஆச்சா தவெக பயங்கரமான ஒரு விசில் ஒரு சிம்பிளை செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. ஆனா இன்னைக்கு அந்த சிம்பிளே வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப கேவலமா ஒரு எப்படி சொல்றது ஒரு நாகரிகமே இல்லாம வந்து அந்த சின்னத்தை வச்சு பேசுறாங்க.
கெட்ட வார்த்தையை வச்சு பேசி இவ்வளவு அசிங்கம். நான் ஒரு தொடர்ச்சி
தவெக சின்னம் இருக்கு இல்லையா, அந்த மடக்கு ஊதி சின்னம், அந்த மடக்கு ஊதி சின்னத்தை saattai duraimurugan வந்து அசிங்கமாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த ஃபெலிக்ஸும் ஃபெலிக்ஸோட மகள் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. அதை ஃபெலிக்ஸுடைய கேவலமான பேச்சை வந்து பாருங்க.
ஒரு கெட்ட வார்த்தையை பயன்படுத்திட்டே இருக்கேன் பொது வெளியில ஆன் கேமரால பார்க்கறவன் ஜாலியா இருப்பான். பட் அவங்க வீட்டுக்கு போகும்போது மனிதர் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க இவங்க எல்லாம் பார்க்கும்போது என்னடா இவன் இவ்வளவு கேவலமா பேசுறான் அப்படின்றது அவங்களுக்கு.
Saattai வந்து அவ்வளவு கேவலமாக பேசுகிறாராம். Saattai வந்து மடக்கு ஊதி மடக்கு ஊதி மடக்கு ஊதி அப்படின்னு சொல்லும்போது ஒரு வார்த்தை சேர்த்து போட்டு மடக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராமா. அது வந்து நாகரிகம் இல்லாத பேச்சு, கேவலமான பேச்சான். இப்போ இந்த வீடியோ வந்துட்டு saattai duraimuruganோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, saattai duraimuruganக்கு ஒரு பொண்ணு இருந்தால் அந்த பொண்ணு வந்து எப்படி பார்ப்பாங்க? எப்படிங்க saattai duraimurugan பொண்ணு வந்து மடக்கூதின்னு சொல்லி Saattai சொல்கிறாரா? அதை வந்து சாட்டையுடைய மகளோ மனைவியோ குடும்பத்தில் இருக்கவங்களோ எப்படி பார்ப்பாங்க? என்னடா அவன் கேவலமாக பேசுகிறான், ஆபாசமாக இருக்கான் அப்படி தான் நினப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆனால் saattai duraimuruganக்கு நாகரிக பாடம் எடுத்திருக்காங்க ஃபெலிக்ஸும் FELIX. ஆனால் saattai duraimurugan சார்பாக நான் வந்து இந்த ஃபெலிக்ஸை ஒரு கேள்வி கேட்குறேன். அவன் வந்து Vijay அப்படிங்கிற வந்து இழுத்த கசையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இழுத்த கசையா அப்படின்னு சொல்லி அதே வார்த்தையை இழுத்த கசையான்னு சொல்லி அந்த ஃபெலிக்ஸுடைய மகளை பார்த்து நான் கேட்டால் இவர் விட்டுருவாரா? இழுத்த கசையா இழுத்த கசையான்னு Vijay தான் சொல்ல சொன்னால், பார்க்குற பொண்ணை பார்த்து Vijay தான் சொல்ல சொன்னால், இழுத்த கசையா இழுத்த கசையான்னு சொன்னால் FELIX வந்து விட்டுருவாரா? அது வந்து அதான்டா நாகரிகம் இல்லை, அது அதான்டா கேவலமானது, கேவலத்தோட உச்சம். அந்த மாதிரி நடித்த ஒரு நடிகனை நீ தலைவனாக ஏற்றுக்கிட்டு நீ saattai duraimuruganஐ பார்த்து கேவலம் பேசிட்டார் கேவலம் பேசிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, என்ன மடக்கூதி அப்படின்னா அது பேர் மடக்கு ஊதி ஊதி ஊதின்னு தான் சொல்கிறாரு. உனக்கு தான் ஆபாசம், ஓ மூளையில தான் ஆபாசம் இருக்குது, உன்னுடைய தலைவனோட மூளையில தான் ஆபாசமாக இருக்குது. இல்லாட்டினா சொல்கிறாரு அப்படியே இது பொது வழியில் பார்க்குற வேணா சந்தோஷமாக இருப்பா, குடும்பத்தில் இருக்கவங்க சந்தோஷமாக இருப்பாங்களான்னு. அப்போது Vijayயுடைய மனைவி இன்னொரு பெண்ணோட வந்து Vijay வந்து கட்டி பிடிக்கிறாரு, லிப்கிஸ் அடிக்கிறாரு, பல வேலைகளை வந்து செய்கிறாரு, இடுப்பை தடவுறாரு, முத்தம் கொடுக்குறாரு. அதோட Vijayயுடைய மகள் வந்து அந்த சீன்களை எப்படி பார்ப்பாங்க? Vijayயோட மனைவி அந்த சீன்களை எப்படி பார்ப்பாங்க? Vijayயோட அம்மா அந்த சீன்களை எப்படி பார்ப்பாங்க? Vijay என்ன பண்ணுறாரு திரிஷாவோட அந்த படத்தில் என்ன பண்ணுறாரு? பசி இந்த சீனில் வந்து என்ன பண்ணுறாரு சொல்லு? அப்படியே பெட்டில் படுத்துட்டு என்ன பண்ணுறாரு? அந்த சீனை விஜயுடைய அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க? விஜயுடைய மனைவி பார்த்தா என்ன நினைப்பாங்க? இல்லை விஜயுடைய மகள்னு விஜய்க்கு இருக்காங்களா, அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஏன்டா உனக்கு வயசு வந்து இவ்வளோ வயசாகி போச்சு, நான் உனக்கு ஒரு மகன் இருக்கேன், இது கேவலமாக இல்லை, அநாகரிகமாக இல்லை, கேவலத்தோட உச்சம். Saattai பேசிட்டாரு, அந்த மாதிரி பேசிட்டார், பேசவே இல்லை அவர், மடக்கு ஊதின்னு தான் சொன்னார். அதை வேகமாக சொன்னால் தான் வேறு மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் நீ பேச முடியல. saattai duraimurugan அம்மா வந்து எப்படி நினைப்பாங்க, அவங்க வீட்டில் எப்படி நினைப்பாங்க, குழந்தைங்க எப்படி நினைப்பாங்க, ஒரு கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணிட்டு இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி. அப்போ Vijay அப்படிங்கிற உன்னுடைய கட்சி தலைவன் கட்டுப்புடி கட்டிப்புடிடா, கண்ணால் கண்டபடி கட்டிப்புடிடா, எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் அந்த இடத்தில் நான் கட்டிப்பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதே வார்த்தையை Vijay வந்து அவரோட மகளை பார்த்து சொல்லுவாரா? இல்லை அவர் மகள் வந்து விஜயோட மகளோ விஜயோடைய அம்மாவோ விஜயோடைய மனைவியோ இந்த சீனு அப்படியே கட்டி பூடி கட்டி பூடிடா அப்படியே எங்கள் அப்பா டான்ஸ் ஆட்டார் அப்படின்னு சொல்லி விஜயோட மகன் என்ன பண்ணுவான்? அது பார்க்குமா? அது கேவலமாக தானே இருக்கும். அதான்டா இருக்கலே ஒன்றா நம்பர் கேடு கெட்ட கேவலமான ஒரு நடிகரே இந்த Vijay தான். போய் போய் மாமியாருக்கு சோப் போட்டாரே. இதே விஜயுடைய மாமியார் இந்த சீனை பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்ன நம்ம மருமகன் இப்படி கேவலமானவனாக இருக்காரு, போய் போய் மாமியாருக்கு போய் சோப் போட்டிருக்காருன்னு தான் நினைப்பாங்க. அப்போ இந்த கும்பலே ஆபாச கும்பல், இந்த விஜய்ங்கிறவரே ஆபாச கும்பல், நாகரிகம் இல்லாத ஒரு கும்பல், ரெட்டை அர்த்தத்தில் வந்து பேசுவார். ஆம்பளை சகிலா தான். விஸ்மி சொன்னது சரிதான், விஜய்ங்கிறது ஒரு ஆம்பளை சகிலா. எப்போ பார்த்தாலும் வேலை வந்து சட்டை போடாமல் கா திரிஞ்சுக்கிட்டு பெண்கள் பின்னாடி திரிஞ்சுக்கிட்டு அந்த ரசிகன் படத்துல எல்லாம் பார்க்க முடியாது, சோப் போட்டுக்கிட்டு அலையக்கூடிய ஒரு தற்குறி. அந்த அவரை நீ தலைவனாக வச்சுக்கிட்டு நீ saattai duraimurugan ஆரியமாக பேசிட்டார், ஒரு சிம்பிளை ஆரியமாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி இதில் அந்த அம்மா மக வேற, அந்த மகள்லாம் உங்கள் அப்பாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணுப்பா, ஆனால் வந்து இந்த மாதிரி உங்கள் அப்பா மாதிரி வந்து நீ மாறிடாத, உண்டை வீட்டுக்கு ரெண்டாக செஞ்சுட்டு மாறிடாத. Saattai மேலே விமர்சனம் வைக்கணும்னா விமர்சனம் வைக்கணும். Saattai விஜயை பற்றி தப்பாக பேசுகிறாரு, விஜயை தோல் உரிக்கிறாருன்னா நீ சாட்டையை திட்டு, சாட்டையுடைய இந்த கருத்து தப்புங்க, சாட்டையுடைய இந்த பேச்சு கருத்துங்க அப்படின்னா நாங்கள்லாம் எதுக்கு வரமாட்டோம், நீ பேசு, Saattai பேசுகிறாரு நீ பேசு, நீ ஒரு கட்சியில் இருக்கிற, நீங்கள் பேசணும், உங்கள் கட்சிக்கு முட்டு கொடுக்கணும். அதை என்ன நாகரிக பாடம் எடுக்கிறது? Saattai Saattai வீடியோவையா Saattai மக பார்க்காத அளவுக்கு அங்கே என்ன என்ன சீன் இருக்குது? என்ன Saattai என்ன இப்படி நெஞ்சு இப்படி உடம்பெல்லாம் திறந்து போட்டு அப்படியே நேராக போய் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட வந்து சில்மிசம் பண்ணுறாரா? தொட்டப்பட்டா ரோட்டு மேலே முட்டை போராட்டா அப்படின்னு எது பாட்டு போடுறாரா? சின்ன பொண்ணு சின்ன பொண்ணை காதலிச்சா அப்படின்னு பாட்டை போடுறாரா? ஆசை வரும் காதல் ஆசை வரும் அப்படின்னு சொல்லி Saattai எங்கே உட்காந்துட்டு பாட்டு இருக்காரா? இல்லை டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போடவே யாரும் இல்லை, அப்புறம் வாடா உள்ள விளையாடுவோம் பில்லாடா அப்படிங்கிறது. அப்புறம் தான் அந்த என்னென்ன செயல் அதெல்லாம் நம்ம பேச ஆரம்பித்தா நாரி பேர். Vijay அப்படிங்கிற ஒரு நடிகன் கேவலமான ஒரு நடிகன். அந்த நடிகன் அந்த நடிகனை வந்து saattai duraimurugan வந்து அரசியல் ரீதியாக தான் விமர்சிக்கிறார். அரசியல் தான் அவர். அவரே நேற்றுக்கு அந்த வீடியோவில் பேசக்குள்ள நான் பேசினால கூட பேசலை, ரொம்ப நாகரிகமாக பேசினார். ஃபஸ்ட்டு நாகரிக பாடகிறது உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? நாம் தமிழர் கட்சியோட ஒரு வேட்பாளருங்க, அந்த அக்கா திருநங்கை வேட்பாளருங்க, எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி வர்றாங்க வாழ்க்கையில். ஒரு கட்சியை அந்த அக்கா முன்னிறுத்துதுங்க.
அந்த அக்காவுடைய வீடியோலாம் நேற்றுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அருண் தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனலில் வீடியோ கொடுத்துருக்காங்க, அதை பாருங்கள். ஒரு பெண்ணாக ஒரு ஆணாக பிறந்துட்டு ஒரு பெண்ணாக வந்து இது பண்ணி அதெல்லாம் வந்து ரத்த வரலாறு, ரத்த ரத்தம் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்மளால் சாதாரணமாகவே உடம்பை மெயின்டைன் பண்ண முடியல. அவங்களாம் ரத்தமும் சதையுமா அவ்வளோ தூரம் வந்து இருக்கக்கூடிய அந்த அக்காவை பார்த்து இந்த நாய்கள் என்னென்ன கமெண்ட் போடுறான்னு தெரியுமா? இந்த அதை வந்து பேசுவாரா இந்த FELIX அப்படிங்கிற கேவலமான கேடுகட்ட நபர்? அந்த என்ன கமெண்ட் போட்டாங்கன்னு சொல்லி என் வாயில் நான் சொல்லக்கூடாது, அது வந்து நானே என் தாயை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி அந்த மாதிரி எழுதிட்டு இருக்காங்க உந்த கும்பல். saattai duraimurugan நேற்றுக்கு வந்து அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி சாட்டையுடைய அம்மாவை பற்றி இழிவாக பேசுகிறது, அப்பா பற்றி இழிவாக பேசுகிறது, Seeman ஐ பற்றி இழிவாக பேசுகிறது, Seeman ஐ மனைவி குறித்து இழிவாக பேசுகிறது. இவனுங்களுக்கு அந்த ராவுத்தர் அப்படிங்கிற ஒருத்தன், அதே மாதிரி தான் அனஜித் அப்படிங்கிற ஒருத்தன் Seeman ஐ விமர்சிக்க முடியல அப்படின்னோடனே Seeman வந்து கையெட்டி நின்னார். Seeman வந்து எந்த துப்பாக்கி சுட பயிற்சி எடுத்துகிட்டு அப்புறம் எந்த அந்த நேரத்தில் எங்கே போய் பயிற்சி எடுத்துருந்தார்? இதாண்டா அவங்க நாலாந்தரம் கேவலமான ஆளுங்கன்னா நீங்கள் தான். நீங்கள் நாலாந்தரமாக கேவலமாக ஆபாசமாக ஒரு அருகத்தக்க வகையில் இவனுக்கு இருந்துக்கிட்டு இவனுங்களுடைய அந்த எப்போ பார்த்தாலும் சரி ஒரு மார்க்கமாகவே வந்து சுற்றுவானுங்க. எனக்கு வந்து எங்கள் புருஷனை பிடிக்காது, ஆனால் எனக்கு வந்து Vijay தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுதில்ல, அந்த மாதிரி இருக்கலே கேடுகெட்ட கேவலமான ஆபாச கும்பல் தான். சரி, அந்த பெண் அன்னைக்கு சொன்னாங்களே எனக்கு வந்து என் புருஷனை பிடிக்காது Vijay தான் பிடிக்குன்னா இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு? இதுக்கு நீ அர்த்தத்தை சொல்லு, உன் மகள்கிட்ட கேட்டு சொல்லு. இல்லாட்டினா FELIX இன்னும் பேசணும்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் நம்ம வந்து நார்மலாக பேசுகிறோம், நம்ம எதையுமே ப்ரிப்பேர் பண்ணாமல் பார்த்த வேகத்தில் வந்து பேசுகிறோம். ஆனால் ப்ரிப்பேர் பண்ணிட்டு சாட்டா என்ன சொன்ன மாதிரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இழுத்த கசையிலேருந்து ஆரம்பித்து Vijay உடைய பல தில்லுமுழு வேலைகளை வந்து இந்த மாதிரி ஆபாசமாக பேசுகிறது அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தா நாரி போயிடும். இவனுங்களுக்கு நாரி போயிடும். இவனுக்கெல்லாம் தகுதியே இல்லை. நாம் தமிழர் கட்சியை அண்ணன் Saattai விமர்சிக்க, Saattai விமர்சி, நீங்கள் Saattai விமர்சிங்க. ஃபெலிக்ஸை நான் இப்பயும் சொல்கிறேன், Saattai விமர்சிங்க, அண்ணன் Seeman ஐ விமர்சிங்க, எங்களை எல்லாம் விமர்சிங்க. நாகரிகமாக நீங்கள் வந்து நாகரிக பாடம் மட்டும் எங்களுக்கு எடுக்காதீங்க. நீங்கள் விமர்சிச்சுட்டு போங்க, பதில் விமர்சனம் பண்ணுங்கள். Seeman அதை பண்ணிட்டாரு, Saattai இதை பண்ணிட்டாரு, எதை எதையோ சொல்லிட்டு போங்க. ஆனால் அந்த நாகரிகம் இல்லை. சாட்டையுடைய குழந்தைகள் பார்ப்பாங்களா? சாட்டையுடைய ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்களா? அப்படி Saattai என்னையே ஆபாசமாக பேசிட்டாரு, என்ன வந்து இது பண்ணிட்டாரு, என்ன இது பண்ணிட்டாரு? ம் இதெல்லாம் வந்து இவனுக்கு மாதிரி ஒரு சல்லிப்பயலுகளை உலகத்திலே வந்து பார்க்க முடியாதுங்க. இதில் நான் வந்து கேட்குறேன் இப்போது Vijayகிட்ட, இந்த ஃபெலிக்ஸ்கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்குறேன். இப்போது ஒரு ஒரு படத்தில் வந்து ஒரு சீன் வந்து வருதுங்க. அந்த சீனில் வந்து Vijay நடிக்கிறார், சரிங்களா? அந்த சீனை அந்த Vijayயுடைய மகள் பார்த்தாங்கன்னா என்ன என்ன பா பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? பப்ளிக்கு தானே அவர் வந்து வெளியிடுறாரு, பப்ளிக்காக தானே வெளியிடுறாரு, பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? பார்த்தா அவங்க அப்பாவை Vijay Vijay வந்து அந்த மாதிரி நடிக்கிறத Vijayயோட மகள் வந்து எப்படி பார்ப்பாங்கன்னு சொல்லி FELIX வந்து எனக்கு சொல்லணும். FELIX வந்து சொல்லணும். Saattaiயுடைய வீடியோ Saattai மகள் பார்க்க முடியாது. சாட்டைக்கு மகள் இருக்காங்க, பல கோடி மக்கள் மகள்கள் வந்து சாட்டைக்கு இருக்காங்க. என்னுடைய மகள் கூட சாட்டையுடைய மகள் தான், என்னுடைய அம்மா கூட சாட்டையோட அம்மா தான். Saattai ஒன்றும் அந்தளவுக்கு கேவலமாக ஆபாசமாக இழிவாக பேசக்கூடிய நபரே இல்லை. ஆனால் நீங்கள் நாகரிக பாடம் எடுக்கிற Vijay Vijay Vijayயுடைய படங்களை Vijayயுடைய குழந்தைகள் பார்க்க முடியுமா அப்படிங்கிறத FELIX வந்து சொல்லணும். சொல்லலை அப்படின்னா நாங்கள் திருப்பி திருப்பி உங்களை வந்து சரி இவர் ஏதோ பே போட்டார், அவர் பாட்டில் பேசிட்டு போகிறாரு, Vijay க்கு ஆதரவாக ஏதோ ஒன்று போகிறாரு. நாங்கள் வந்து தவிர்த்து தவிர்த்துட்டு போயிருந்தோம். ஆனால் எங்கள் கட்சியில் இருக்க பொறுப்பாளர்களே அந்த saattai duraimurugan நீங்கள் தேவையில்லாமல் அவர் ஆபாசம் பேசிட்டாரு, இந்த மாதிரிலாம் நீங்கள் நாகரிக பாடம் எடுத்தீங்கன்னா அப்போ உங்கள் நாகரிகம் என்னங்கிறத நாங்கள் கொண்டு வந்துடுவோம். பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.